ஓம் கலைமகள் காயந்திரி மந்தரம். ஓம் நான் முகன் நாயகியே கலைவாணியே கலைகள் யாவும் தழைத்திட அருளுக. ஞானாம்பிகையே சிரசுவதியே கல்வி நலம் வழங்கிடுக. ஓம் அகர உகர மகரமே போற்றி வெண்தாமரை மலர் கொண்டு வணங்குகின்றோம். ஓம் அரீம் உரீம் மரீம் தழைத்தெழுதழைத்தெழுதழைத்தெழுதலை தெழுக. சர்க்குரு வழங்கிடுக அருட்குரு வழங்கிடுக வாக்குகள் பழித்திட அருளுக. வீணையும் ஏடும் தாங்கி நிற்பவளே அருட்சுடரே அனைத்தும் பயனாகிட அருளுக. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.